சாத்தான்குளம் அருகே பொத்தக்காலன்விளை திருக்கல்யாண மாதா திருத்தலத்தில் தேரோட்ட நிச்சயதார்த்த விழா. ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் 500க்கும் மேற்பட்ட தாம்பூல பொருட்களை ஊர்வலமாக கொண்டு வந்தனர். உலகத்தில் 3 இடங்களில் மட்டுமே இந்த திருக்கல்யாண மாதா திருத்தலம் அமைந்துள்ளது. அதில் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே பொத்தக்காலன்விளையில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் வருகின்ற 14ஆம் தேதி 113ஆம் ஆண்டு தேரோட்ட திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்க இருக்கின்றது. இதற்காக இன்று திருவிழாவை முன்னிட்டு திருக்கல்யாண மாதாவிற்கு நிச்சயதார்த்த விழா நடைபெற்றது. இதற்காக இன்று காலையில் நிச்சயதார்த்த வழிபாட்டிற்காக ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் மேள தாளங்கள் முழங்க புடவை, பழங்கள், கற்கண்டு, வெற்றிலை, பாக்கு போன்ற சீர்வரிசை பொருட்களை தேரோட்ட வீதிகளில் பவனியாக வந்தனர். அதில் ஒருவர் தனது தோட்டத்தில் விளைந்த கடலை, மாங்காய், முருங்கைக்காய் உள்ளிட்ட பொருட்களை மொத்தமாக கட்டி ஊர்வலமாக எடுத்து வந்து ஆலயத்திற்கு கொண்டு வந்தார். அதைத் தொடர்ந்து திருக்கல்யாண மாதாவிற்கு தங்க கிரீடம் அணிவித்து சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற திருப்பலியில் திருக்கல்யாண மாதாவிற்கு நிச்சயதார்த்த அறிக்கை வாசிக்கப்பட்டு பக்தர்கள் அனைவருக்கும் வெற்றிலை பாக்கு திருவிழா அழைப்புதல் பங்கு தந்தை ஜஸ்டின் வழங்கினார். இந்த வழிபாட்டில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். வருகின்ற 14ஆம் தேதி காலையில் 113வது தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. சிகர நிகழ்ச்சியான 22ஆம் தேதி மாலை திருக்கல்யாண மாதா வீற்றிருந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். 23ஆம் தேதி தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் தலைமையில் பெருவிழா திருப்பலியும் நடைபெற உள்ளது. திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை பங்கு தந்தை ஜஸ்டின், பங்கு இறை மக்கள் செய்து வருகின்றனர்.
தூத்துக்குடி மாவட்டம் பொத்தக்காலன்விளையில் கொலுவீற்றிருக்கக்கூடிய திவ்ய திருக்கல்யாண மாதாவுக்கு இந்த நாளிலே நிச்சயதார்த்த பெருவிழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. ஏறக்குறைய 5000 பேருக்கு மேற்பட்ட பக்தர்கள் அன்னையினுடைய இந்த நிச்சயதார்த்த பவனியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்திலேயே திருக்கல்யாண மாதாவினுடைய திருத்தலம் 3 இடங்களில் தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் நம்முடைய மறைமாவட்டம் தூத்துக்குடி மறைமாவட்டத்திலே பொத்தக்காலன்விளையில் மட்டும்தான் இருக்கிறது. உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு சிறப்பாக அன்னைக்கு நிச்சயதார்த்த பெருவிழாவு இருக்கக்கூடிய ஒரே திருத்தலம் நம்முடைய திருத்தலம் மட்டும்தான். எனவே இந்த நாளிலே அன்பு மக்கள் நிச்சயதார்த்த பவனியில் கலந்து கொள்கின்ற பொழுது தங்களுடைய வீடுகளில் விளை பொருட்களை காணிக்கையாக கொண்டு வருவதும், ஒரு தாய்க்கு சீர் செய்வது போல பிள்ளைகள் அனைவரும் இணைந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டு அன்னைக்கு சீர் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, திருக்கல்யாண மாதாவுக்கு திருக்கல்யாண தாய் அதை நினைத்து பார்த்து திருமண அறிக்கையும் வாசிக்கப்பட்டிருக்கிறது. அன்னையினுடைய திருத்தேர் பெருவிழா 113வது ஆண்டாக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்னையினுடைய திருத்தேர் பெருவிழா சிறப்பாக வருகின்ற ஜனவரி மாதம் 22, 23 ஆகிய 2 தினங்களுமே மாலை 6 மணிக்கு நடைபெறும். எனவே அனைவரும் இதில் கலந்து கொண்டு இன்னும் சிறப்பிக்க இருக்கிறார்கள். இந்த நிச்சயதார்த்த பெருவிழா கலந்து கொண்ட அனைவருக்குமே இதயம் கனிந்த நன்றிகளை நம்முடைய திருத்தலத்தின் சார்பாகவும் நம்முடைய பங்கு மக்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. திருக்கல்யாண மாதா அப்படின்னு சொல்லும்போது இந்த திருக்கல்யாண மாதா திருமண வரத்திற்கும் குழந்தை பாக்கியத்திற்கும் சிறப்பாக வேண்டப்படுகிறார்கள்.